பெண்கள் மீதான வன்முறைகள் அதிகரித்து வரும் நிலையில் மகளிர் தினம் அவசியமா என கேள்வி எழுப்பும் விதமாக சென்னையில் பெண்கள் சார்பில் பேரணி நடைபெற்றது. உலகம் முழுவதும் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் பெண்கள் மீதான வன்முறைகள் அதிகரித்து வரும் நிலையில் மகளிர் தினம் அவசியமா என பெண்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இது தொடர்பாக சென்னை எலியட்ஸ் கடற்கரையில் பெண்கள் பேரணி நடத்தினர். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் சமூகத்தில் அதிகரித்து வரும் நிலையில் மகளிர் தினத்தன்று பெண்களை கொண்டாடுவது எந்த வகையில் சரியாக அமையும் என பேரணியில் பங்கேற்றவர்கள் கேள்வி எழுப்பினர்.
இந்த வாக்கத்தானோட தீமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான தீம். எல்லாருமே வந்து உமன்ஸ் டே வரும்போது மார்ச் எயிட் அப்போ எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுற டைமில் நாங்கள் we are putting a question, do we need Women's Day அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த கொஸ்டின் அப்படின்னா, இப்போது ரீசன்ட் பாஸ்டில் பார்த்தீங்க, ரீசன்ட் பாஸ்ட் இல்லை, ரொம்ப மாதங்களாகவே உமன்ஸ் பெண்களுக்கு எதிரான செக்ஷுவல் ஹசால்ஸாக இருக்கட்டும், செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்ஸ் இல்லை மொலஸ்டேஷன்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நிர்பயாக்காகவும் வாக் நடந்தது, ஜிஷாக்காகவும் வாக் நடந்தது. ஆஃப்டர் ஆல் this also பெண்களை எதிர்த்து நிறைய செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்ஸ் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த ஹாரஸ்மெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த ஹாரஸ்மெண்ட்ஸ் நடந்துட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸில் பார்த்தீங்கன்னா ஒம்பது மாத குழந்தை ஒன்று வந்து ரேப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணை கூட ரேப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நியூஸ் ஒரு நியூஸ் பேப்பர் திறந்து பார்த்தாலே ஃபர்ஸ்ட் பேஜ் இல்லை செகண்ட் பேஜ் ப்ராக்சிமிட்டி நியூஸ் தவிர மீதி வர நியூஸ் எல்லாமே ரேப்ஸு, செக்ஷுவல் அசால்ட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் we are not in the mood to cherish Women's Day.